வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, தோல்எடுப்பு வீச்சு முறை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பழகும்போது சிங்கிள் ஹேண்டில் வந்து பழகிக்கோங்க. இந்த கழுத்தில் நல்லா உருட்டி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக இந்த ஷோல்டரில் வச்சு பழகிக்கலாம். இதை வந்து என் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சொல்லி காட்டுறேன். ரெடி, ஒன். இப்போ வலது ஷோல்டரில் வைக்கிறாங்க. வலது ஷோல்டரில் வச்சு இது வழியாக இறங்கணும். இது வழியாக இறங்கி ஏறி முன்னாடி வரணும். ஓகேவா? இதில் முன்னாடி ரெண்டு மேல் தரை வரணும். ரெண்டு மேல் தரை பண்ண உடனே அப்படியே வந்து இந்த இடது ஷோல்டருக்கு வந்துடும். இடது ஷோல்டர் வந்து பின்னாடி முதுகு வழியாக கம்பு இறங்கி இப்போ முன்வீச்சு. ஆ, இதை வந்து ஒரே கவுண்டாக பண்ணுங்க. ரெடி, ஒன். இப்போது கிறுக்கி பண்ண போகிறோம். கிறுக்கிங்கிறது உடம்பு திருக்கி பண்ணுறது தான். கிறுக்கியாக காலப்போக்கில் மாறிடுச்சு. ஓகே, திரும்புகிறோம். திரும்பி இதை பாருங்கள், கம்பு இப்படி போகுது. மேல் நோக்கி போய் இடது ஷோல்டர், அதாவது இடது ஷோல்டர் இங்கே வச்சு இப்படி எடுக்கணும். மறுபடியும் ஃபஸ்ட்டு மேல் நோக்கி பண்ணுங்கள். நல்லா வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஷோல்டரில் வச்சு எடுங்க. ஃபஸ்ட்டில் ஷோல்டரில் வச்சு வராது. ஸோ வந்து என்ன பண்ணுறோம், மேலே மேலே சுற்றுங்க. அடுத்ததாக நல்லா பழகினதுக்கப்புறம் இந்த ஷோல்டரில் வச்சு எடுங்க. இப்போ மாணவர் பணி கட்டுவாங்க. ரெடி, ஒன். தொடர்ச்சியா ஒன். இப்போ காலை மாற்றி வலது காலுக்கு எப்படி பண்ணலாம், வீச்சு போட்டு காலை மாற்றி. ஆ, இப்போது இந்த வலது காலுக்கு எப்படி பண்ணலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஒன், தொடர்ச்சியா ஒன், பொசிஷன் இடது காலுக்கு. இப்போது இந்த கிறுக்கி படத்தை மட்டும் ஒரே ஸ்டெப்பாக பண்ண போகிறாங்க ரெண்டு காலுக்கும். Ready, start. இப்போ அடுத்ததாக வந்து உடான். உடானுங்கிறது முன்தொங்கி சாடுன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே தான், சேம் தான். இடது கால் முன்னாடி இருக்கும், வலது காலை ஃபஸ்ட்டு தூக்கணும். ஸோ தூக்கும்போது இந்த கம்பு மேலே கவனிச்சுக்கோ, நல்லா இங்கே போய் ஒரு சுற்று வரும்போது இந்த மாதிரி வரும். இப்போ ஸ்டூடெண்ட் பண்ணுவாங்க. ஒன், தொடர்ச்சியாக ஒன். இப்போ ரெண்டு காலுக்கும் ரெடி ஸ்டார்ட். இப்போ வந்து வீச்சு, கிறுக்கி, உடான் இந்த மூணு சேர்த்து ஒரு பாடமாக பண்ண போகிறாங்க, பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் Insta I D Lee Martial Sports Academy follow பண்ணிடுங்க. Bye guys.